அதாவது கோயில் பணத்தை இவங்க முறைகேடாக கல்லூரி தொடங்குவதற்கு பயன்படுத்துறாங்க, கோயில் பணத்தை இவங்க கண்ணை உறுத்துது, எங்களுடைய ஆட்சி காலத்துலலாம் அரசாங்கத்துடைய பணத்தை வச்சுதான் கல்லூரிகளை கட்டணும், ஏன் இவங்க அப்படி பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஒரு பாஜக சங்கியாகவே edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். முதல்ல இதில் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோயில் பணத்திலேயோ அல்லது கோயிலுடைய சொத்துக்களை வைத்தோ கல்லூரி ஆரம்பிக்க கூடாதா, சட்டத்தில் அதற்கு இடம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா இடம் இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தின்படியே பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களுடைய சொத்துக்களை வைத்து கோயிலுடைய நிர்வாகத்தை வைத்து கல்லூரிகளை வந்து தொடங்கலாம், பள்ளிகளை தொடங்கலாம், மருத்துவமனைகளை கட்டலாம், பொது வசதி சார்ந்த விஷயங்களை செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்திலேயே இருக்கு. அப்ப சட்டப்படி கோயில் சொத்துல கல்லூரி தொடங்குவது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இதை நம்ம முதல்ல கவனிச்சுக்கிறணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கோயில் சொத்தை வச்சு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்லூரிகளை கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. கேரளாவில் தேவஸ்தானம் போர்டு சார்பாக கல்லூரிகள் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டுட்டு வருது அந்த காலத்துல இருந்தே. அதே போல திருப்பதியில வந்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த தேவஸ்தானம் சார்பாகவும் மிகப்பெரிய அளவுல கல்லூரிகள் செயல்படுத்தப்பட்டு வருது. எங்கெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறதோ அந்தந்த மாநிலங்கள் அத்தனையிலையுமே கல்லூரிகளும் ஸ்கூலும் கட்டப்பட்டு செயல்பட்டுப்பட்டு வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும்தான் கோயில் பணத்துல இருந்து கல்லூரி துவங்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. இதையும் நாம புரிஞ்சுக்கிறணும்.